எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 34. ஆடல் சாமி அறைக்கு சென்று விளக்கு ஏற்றியவள் அதன் பின் ஹாலில் அமர வைக்கப்பட்டு பால் பழம் கொடுக்கப்பட்டது. சிறிது நேரம் கழித்து ஆடலிடம் பார்வதி, அம்மாடி நீ போய் என் ரூம்ல ரெஸ்டடு என்றதும் விட்டால் போதும் என ஓடிவிட்டாள். விக்ரமனும் தனது அறைக்கு சென்று விட்டான். ரூமுக்கு சென்று ரெஸ்ட் ரூம் யூஸ் செய்து முடித்தவள் வந்து பெட்டில் அமர்ந்து நடந்தது அனைத்தும் நினைத்து பார்க்க கனவு போல் இருந்தது. இந்த ஆளை எப்படி என்ன கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரு என்றெண்ணி அவளுக்கு மாலினியிடம் அன்று விளையாட்டாக, இந்த ஆளை கட்டிக்க வர பொண்ண பாவண்டி என பேசிக் கொண்டிருந்த விஷயம் நினைவுக்கு வந்தவளாய், நான் தான் அந்த பாவப்பட்ட பொண்ணா? சும்மாவே அந்த ஆளு காலேஜில் என்ன மோசமா பேசுவான், அடிக்க கூட செஞ்சிருக்காரு, இப்ப தாலி வேற கட்டிட்டாரு, என்ன என்ன பண்ண போறாரோ? ஆடல் நீ ரொம்ப பாவண்டி, அவ்வளவுதான், உன் ஜாலியான வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே காலேஜ் போய் உன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாது என தன்னையே நினைத்து நொந்து கொண்டவளுக்கு விழியோரம் கண்ணீர் எட்டி பார்க்க படுத்துக்கொண்டு யோசித்தவள் காலையில் சீக்கிரம் எழுந்த காரணத்தினாலும் அழுது அழுது உடலும் மனதும் களைத்ததாலும் உறங்கிவிட்டாள். யசோதா சிவா சக்தியுடன் ஆடலின் பொருட்களோடு உள்ளே வந்தவளின் கண்கள் ஆடலைத்தான் தேடியது. பார்வதி அதை புரிந்து கொண்டவர், அண்ணி ஆடல் ஏன் ரூம்ல தான் தூங்குறா, இதை எப்படியே வச்சிருங்க, அப்புறமா நம்ம விக்ரம் ரூம்ல கொண்டு போய் வச்சிடலாம் என்றதும் சரி பார்வதி என ராஜேந்திரன் அருகில் அமர்ந்து கொள்ள சிவாவும் சக்தியும் அங்கிருந்த டைனிங் டேபிளில் அமர்ந்து கொண்டார்கள். சிவாவிற்கும் ஆடலை பார்த்து தைரியம் சொல்ல வேண்டும் என்பது போலத்தான் இருந்தது. சூழ்நிலை சரியில்லை என்பதால் பொறுமையாக அமர்ந்திருந்தான். ராஜேந்திரன் பார்வதியிடம், மா பார்வதி, நான் செய்ய வேண்டிய சீரெல்லாம் இன்னும் 2 நாள்ல செஞ்சிடுறோம். அவளுக்குன்னு நாங்க வாங்கின 30 பவுன் நகை மட்டும் இப்போதைக்கு போட்டு விட்டுறோம். யசோதா அந்த நகையெல்லாம் எடுமா என்றதும் யசோதா கையில் இருந்த பையில் இருந்து பெட்டியோடு வைக்க, சீர்வரிசை நாளைக்கு வந்துரும் என பேசிக் கொண்டிருக்க விக்ரமனும் அப்போதுதான் வெளியே வந்தான். அவர்கள் பேசியது அவன் காதிலும் விழத்தான் செய்தது. அண்ணா என பார்வதி பேச வருவதற்குள் விக்ரமன், என்ன மாமா பேசுறீங்க? வரதட்சணை வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு பாடம் எடுக்கிற நானே அந்த தப்ப செய்யலாமா? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் மேல உண்மையாவே உங்களுக்கு மரியாதை இருந்துச்சுன்னா இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க என்றதும் ராஜேந்திரன் திகைத்து போய் பார்த்தார். பார்வதி சிரித்தவர், நான் சொல்ல வந்ததை விக்ரமன் சொல்லிட்டான். அண்ணா, இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்த பொண்ணு வீட்டுல கூட நகை வரிசனை எதுவுமே கேட்கல. யாருன்னே தெரியாத அவங்க கிட்டயே நாங்க அப்படித்தான் நடந்துக்கிட்டோம். நீ என்னோட அண்ணன், எப்படியாப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நீ என்னை காப்பாத்திருக்கன்னு உனக்கு தெரியாது. உங்ககிட்ட எப்படி இதெல்லாம் நான் வாங்கி பண்ண எதிர்பார்க்கறேன்? எனக்கு புரியுதுமா, ஆனா என்றதும் விக்ரமன் அவரை தடுத்தவன், எதுவும் சொல்லாதீங்க மாமா, இனிமே என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுத்துப்பேன். அவ படிப்பு செலவு வரைக்கும் இனி ஏன் சம்பாத்தியத்துல நான் பார்த்துப்பேன். தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க என்றதும் ராஜேந்திரனுக்கு கொஞ்ச நஞ்ச இருந்த கவலையும் பறந்து விட்டது. அங்கு நடப்பதை பார்த்த சிவாவிற்கும் மனதில் ஆடலை பற்றி இருந்த பாரம் குறைந்தது போல் இருந்தது. யசோதா மட்டும் ஏதோ ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையில் இருந்தவளுக்கு விக்ரமனும் பார்வதியும் பேசியது பெரிதாக அதிர்ச்சியை தரவில்லை. ராஜேந்திரன் எழுந்தவர் கைகூப்பி, நான் ரொம்ப சந்தோஷமா போறேமா. என் பொண்ணு இனிமே எந்த குறையும் இல்லாம இருப்பா. ஆனா என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை சிலது இருக்கு. அதை என்னோட மன நிம்மதிக்காக செய்ய விடுங்க என்றவர், பார்வதி, இதெல்லாம் ஆடலுக்காக நான் வாங்கினது, எல்லாமே அவளுக்கு தான் சேரணும். மறுக்காம ஏன் நிம்மதிக்காக எடுத்துக்க என்றதும் பார்வதி கையை பிசைந்தபடி நிற்க யசோதா அனைத்து நகைப்பெட்டியையும் எடுத்து பையில் வைத்தவர், பார்வதி கையில வாங்க என திணித்து விட்டார். அதற்கு மேல் விக்ரமனாலும் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அப்புறம் ரிசப்ஷன் பத்தி பேசணும்னா இன்னும் 2 நாள்ல தெரிஞ்சவங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு ரிசப்ஷன் வச்சுக்கலாம் என்றதும் சரி என்றனர். ஆனால் யசோதாவிற்கும் ராஜுவிற்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தனது சொந்தக்காரர்களை எப்படி சமாளிக்கப் போறோம் என்பது நினைத்து பெரும் கவலையாக இருந்தது. நாங்க ஆடலை பார்த்துட்டு கிளம்புறோமா, நாளைக்கு வரோம், கொஞ்சம் வேலை இருக்கு என சொல்ல, சரிண்ணா உள்ள போய் பார்த்துட்டு வாங்க என அனுப்பி வைக்க கதவை திறந்து கொண்டு செல்ல அங்கு ஆடல் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் முகத்தை பார்த்ததுமே ராஜேந்திரனுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. யசோதா எழுப்ப செல்ல வேண்டாம் என தடுத்தவர் அவளின் அருகில் சென்று அமர்ந்து அவளின் தலைமுடியை வாஞ்சியாய் கோதிவிட ஆடல் கண் விழித்தாள். தனது தகப்பனையும் தாயையும் பார்த்தவள், பா என்னாச்சுப்பா என தூக்க கலக்கத்துடன் கேட்க ராஜேந்திரன் கண்ணீர் சிந்திவிட்டார். பதறிப்போனவள், பா ஏன்பா அழுறா என அவளும் அழுதபடி கேட்க, இந்த அப்பாவை மன்னிச்சிருடா என ஆடலின் கைகளை பிடித்தவாறு சின்ன பிள்ளை போல் குலுங்கி குலுங்கி அழுவதை பார்த்ததும், பா இப்படியெல்லாம் சொல்லாதப்பா, எனக்கு அழுக வருது என அழுது கொண்டிருந்தாள். யசோதா ராஜுவின் தோளை தொட்டு, அழாதீங்க, அவ பயந்துருவா என அவளும் அழுது கொண்டே சொல்லவும் தான் தேம்புவதை நிறுத்தினார். ஆடல் இங்க பாருமா, நான் எல்லாமே உன் நல்லதுக்கு தான் செய்வேன். இவ்ளோ சீக்கிரம் அப்பா உன்னை கட்டி கொடுத்துட்டேன்னு நீ நினைக்க கூடாது. இந்த அப்பாவுக்கும் உடம்பு முடியாம போச்சு. எனக்கு எப்ப ஆகும்னு நான் பயந்துட்டே இருக்க முடியாது. அதனாலதான் அப்பா உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். எங்க அத்தை உன்னை நல்லா பாத்துப்பா, மாப்பிள்ளையும் நல்லா பாத்துப்பாரு. நீ பயப்படாம இருடா. நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி எப்பவும் ஜாலியாயிரு. நான் வந்து உன்னை தினமும் பாத்துட்டு போவேன், சரியா என அவளுக்கு தைரியம் சொல்ல, சரிப்பா என விசும்ப, அழக்கூடாதுடா என தோளில் சாய்த்து கொண்டார். யசோதாவும் தன் மகளை கட்டிப்பிடித்து அழுதவர் கண்ணை துடைத்தபடி, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் நானும் சிவாவும் கொண்டு வந்து வச்சுட்டோம், அப்புறமா மாத்திக்கோ சரியா? கண்ணை தொடச்சிட்டு மூஞ்சி கழுவிட்டு வா. எங்க மணியாகிருச்சு வாங்க, அவளுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும் என அழைக்க, சரிம்மா அப்பாவும் அம்மாவும் போயிட்டு வரோம் வா என்றதும் ஆடலும் அவர்களுடன் வெளியே வந்தாள். விக்ரமன் சோஃபாவில் தான் அமர்ந்திருந்தான். பார்வதி சிவாவிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தவள் அவர்கள் வருவதை பார்த்து அருகில் செல்ல, ராஜுவும் யசோதாவும் நாங்க போயிட்டு வரோமா மாப்பிள, போயிட்டு வரோம் என சொல்ல, சரி மாமா பாத்து போங்க, அத்தை மாமாக்கு மாத்திரை கரெக்டா கொடுத்துருங்க என சொல்ல, சரிங்க தம்பி என நாங்க காலையில வரோம் என கிளம்பி சென்றனர். சக்தி ஆடலின் அருகில் வந்தவன், பாத்தியா நீ இனிமே இங்கதான், மோரும் எனக்கு தான் போடி என வெறுப்பேத்தா ஆடல், சரிடா நீ எடுத்துக்கோ என அவனின் தலையை களைத்து விட்டாள். எப்போதும் சண்டை போடும் அவள் இன்று அவனிடம் விட்டு கொடுத்து பேசிய விதம் சக்திக்கும் அழுகை வந்துவிட்டது. அக்கா என அவளை கட்டிக்கொண்டான். தம்பிகளுக்கும் அக்காவிற்கும் என்னதான் சண்டை வந்தாலும் எப்பொழுதுமே தம்பிமார்களுக்கு முதல் அம்மா அவர்களது அக்காதானே. ஆடல் அவனை விலக்கி அவன் கண்ணை துடைத்துவிட்டு, அப்பாவை நல்லா பாத்துக்கோடா தம்பி, ஸ்கூல் விட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போ என்றதும், சரிக்கா நான் கிளம்புறேன் என பிரியா விடை கொடுத்தான். சிவா ஆடலின் அருகில் வந்து நிற்க ஆடலுக்கு அவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த அழுகை வெடித்து விட்டது. சிவா என தன்னுயிர் நண்பனின் தோள்களில் சாய்ந்து கதறிவிட்டாள். சிவாவிற்கும் அழுகை தாங்க முடியவில்லை. அழாதடி, சார் உன்னை காலேஜ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க, அழாம இரு. அப்புறம் ஒரு விஷயம் சார், நீ நினைக்கிற மாதிரி இல்ல ஆடல், ரொம்ப நல்லவர், போக போக உனக்கே தெரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத என்ன என்றதும் சரிடா என்றாள். நான் போயிட்டு வரேன், ஃப்ரீயானதும் கால் பண்ண என அவளின் கண்ணீரை துடைத்துவிட்டு சென்றான். ஆடலுக்கு அவன் தன்னை சமாதானப்படுத்தத்தான் இப்படியெல்லாம் சொல்கிறான் என புரியாமல் இல்லை. அனைவரும் செல்வதை பார்த்த ஆடலுக்கு வீட்டிற்குள் செல்ல மனமே இல்லை. அவர்கள் பின் அப்படியே ஓடிவிடலாமா என்றெல்லாம் தோன்ற ஆரம்பிக்க அவர்கள் சென்ற திசையை வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தாள். உள்ள வர ஐடியா இருக்கா இல்லையா என கர்ஜிக்கும் குரலில் திடுக்கிட்டு திரும்பியவள் விக்ரமன் முறைப்பது போல் நின்றிருப்பதை பார்த்ததும் விறுவிறுவென உள்ளே செல்ல பார்வதி அவளிடம் வந்து, மாடி ஆடல், உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து விக்ரமன் ரூம்ல வச்சிருக்கேன், நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாமா என்றதும் ஆடலுக்கு விழி பிதுங்கியது. விக்ரமன் சார் ரூம்லையா என வாய் விட்டே புலம்ப பார்வதி சத்தமாக சிரித்து விட்டார். அவன் உன் புருஷமா, இனிமே நீ அவனை பார்த்து பயக்கணும்னு அவசியம் இல்ல, போம்மா போ என அழைத்து சென்று ரூமில் விட்டவர் பின் விக்ரமனிடம் வந்து, டேய் அவன் உன் பொண்டாட்டிடா, இனிமையாவது உன் வாத்தியார் பத்தியும் ஒதுக்கி வை, அவளை பிடிச்சு மிரட்டிட்டே இருக்காத என்ன என அதட்ட, சரிம்மா நான் பாத்துக்கிறேன், இப்ப கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் என்றவன் தனது நண்பர்களை பார்க்க சென்று விட்டான். தொடரும்.